ஏசாயா தீர்க்கதரிசி எழுதின புத்தகம் 49வது அதிகாரம் 15வது வசனம்.
ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை.
ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாலோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னா, நம்மை ஒருபோதும் மறவாத தெய்வம். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்ம கர்த்தர் ஒருபோதும் நம்ம என்ன செய்கிறது இல்லையா? மறக்கிறது. நாம தான் நிறைய நேரங்களில் அவரை மறந்துடுறோம் இல்ல? நாம் நிறைய நேரங்களில் நாம் அவரை மறந்துடுறோம். ஆனா நாம சொல்ற ஒரு ஸ்டேட்மெண்ட், என்னை கர்த்தர் என்ன செய்துட்டாரு? மறந்துட்டார். சில பிரச்சனை, சில போராட்டம் வந்தா ஏன் தான் ஆண்டவனை கைவிட்டாரோ, ஏன் தான் என் ஆண்டவர் மறந்துட்டாரோ. ஆனா வேதம் சொல்றது, நான் உன்னை மறப்பது இல்லை. நிறைய நேரம் நாம தான் இந்த உலக பிரகார வாழ்க்கையில ரொம்ப பிஸியாகி ஆண்டவரை நினைக்க நேரம் இல்லாம நிறைய நேரங்கள்ல நாம் அவரை மறந்து போயிடுறோம். நாம் அவரை மறந்தாலும் கர்த்தர் நம்மை ஒருபோதும் மறப்பதில்லை. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்மை எப்பொழுதுமே நினைவில் வைத்திருக்கிற தெய்வம் நம்முடைய கர்த்தர். அவர் நம்மை உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறாராம். அந்த 49 அதிகாரம் 16 சொல்கிறது, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை. எங்க ஆண்டவர் வச்சிருக்கிறாரா? முதுகுல வைக்கலையா? முதுகுல வச்சுட்டு உன்னை பார்க்க முடியலன்னு சொல்ற கர்த்தர் இல்லை. எங்க வச்சிருக்கிறாரா? ஏன் உள்ளங்கைன்னு சொல்றாருன்னா, எப்பவுமே நான் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம தான் நிறைய நேரங்களில் வேலை பிஸி, குடும்பத்துல பிஸி, நிறைய காரியங்களை ரொம்ப நம்ம பிஸி ஷெட்யூல் போட்டுடுறோம். ஜெபிக்க நேரம் இல்லை, கர்த்தரை தேட நேரம் இல்லை, அவரை நினைக்க கூட பல நேரங்கள் நமக்கு சமயம் இல்லாம போயிடுது. நாம் அவரை மறந்துடுறோம் நிறைய நேரங்கள்ல. ஆனா நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை மறப்பதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. நம்மை நினைவில் வைத்திருக்கிற நல்ல தெய்வம் நம்முடைய தேவன். அல்லேலூயா. ஆனா நம்ம வாழ்க்கையில போராட்டம் வரும் பொழுது, நெருக்கம் வரும் பொழுது நம்ம யோசிக்கிறது, கர்த்தரின் ஜெபத்தை கேட்கல, கர்த்தனை மறந்துட்டார். நல்ல கவனிங்க, ஏன் நம்ம வாழ்க்கையில வேதனைனா, நிறைய நேரங்கள்ல நாம் அவரை மறந்துடுறதுனால தான் நமக்கு நாமே வேதனைகளை சம்பாதித்துக் கொள்கிறோம். அநேகருடைய வாழ்க்கையில பலவிதமான வேதனைகள், சொல்ல போனா காரணமே இல்லாத காயங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத போராட்டம். எதனாலன்னா நாம் தேவனை மறந்துட்டு நம்ம சுய புத்தியில ஓடுவதனால் நிறைய நேரங்களில் நமக்கு நாமே காயங்களை உண்டு பண்ணி கொள்ளுகிறோம்.
பல நேரங்களிலே சுய புத்தியில ஓடுகிறோம், பல நேரங்களிலே சொந்த விருப்பத்தில் ஓடுகிறோம். தேவனை நினைக்க நேரம் இல்லாம உலகத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து, உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து, நண்பர்களுக்கு மனிதர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நாம் ஓடுவதினால் பல நேரங்களில் காரணமில்லாத காயங்களை நாம சம்பாதித்துக் கொள்கிறோம். அதைத்தான் ஆண்டவர் நமக்கு கற்றுத்தரும் பொழுது அந்த 100 ஆடுகளின் உவமையில காணாம போன ஒரு ஆட்டை சொல்லும் பொழுது ஏன் ஆண்டவர் சொல்லுகிறாருன்னா, நீங்க வாசிங்க, அதுல லூக்கா 15:4 வாசிங்க.
உங்களில் ஒரு மனுஷன் 100 ஆடுகளை உடையவனாயிருந்து
உங்களில் ஒரு மனுஷன் 100 ஆடுகளை உடையவனாயிருந்து
அவைகளில் ஒன்று காணாமல் போனால்
அவையில் ஒன்று காணாமல் போனால்,
99 ஆடுகளையும் வனாந்தரத்திலே விட்டு காணாமல் போன ஆட்டை கண்டு பிடிக்கும் அளவும் தேடி திரியானோ?
100 ஆடு இருந்துச்சான், ஒரு ஆடு என்ன ஆயிடுச்சா? மேய்ப்பன் தொலைக்கவில்லை, ஆடு காணாமல் போனது. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. மேய்ப்பன் அசால்ட்டா இருந்து நிர்விசாரமா இருந்து ஆட்டை தொலைச்சர்ல. ஆடு மேய்ப்பனை புரிந்து கொள்ளாமல், மேய்ப்பன் அன்பை உணராம ஆடு ஓடி போச்சு. நிறைய நேரம் நம்ம அப்படிதான். இதுவரை நம்ம போஷித்தவர், இதுவரை நம்மை பாதுகாத்தவர், தாயின் கருவிலே உருவாகும் பொழுது கருவிலேயே நம்ம அழிந்து போகாதபடி கருவிலே நமக்கு ஒரு உருவத்தை கொடுத்து அந்த உருவத்திலிருந்து வெளிப்படும் பொழுது நல்ல சுகத்தோடு வெளிப்பட்டு இந்நாள் வரைக்கும் ஜீவனோடு சுகத்தோடு நம்மை பாதுகாத்து நம்முடைய தேவையெல்லாம் சந்தித்து எத்தனையோ நெருக்கம், எத்தனையோ போராட்டம், எத்தனையோ மனிதர்கள் எழும்பி வந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் பாதுகாத்து நடத்தின நல்ல மேய்ப்பனை நிறைய நேரங்களை நம்ம மறந்து உலகத்துல பிஸி ஆயிடுறோம். இந்த ஆடு அப்படிதான் ஆச்சு. இந்த ஆட்டை பார்த்தீங்கன்னா மேய்ப்பன் அன்பை புரிந்து கொள்ளல, மேய்ப்பனுடைய பாதுகாப்பை உணரல, மேய்ப்பனை துச்சமா எண்ணி மேய்ப்பனை நினைக்க நேரம் இல்லாம உலகத்தை பார்த்த இந்த ஆடு உலகத்தை விரும்பி தன் இஷ்டம் போல போச்சு. விளைவு என்ன? முள் புதர்ல போய் சிக்குச்சு, காயங்கள் உண்டாச்சு, கைவிடப்பட்ட சூழ்நிலை, தனிமை, வேதனை, புலம்புது. இப்ப இந்த ஆட்டுக்கு விடுதலையும் இல்லை, சமாதானமும் இல்லை, நிம்மதி இல்லை, உதவி செய்வார் இல்லை, கதறுது. நிறைய நேரம் நம்ம அப்படிதாங்க. கர்த்தர் நல்ல ஒரு வாழ்க்கை நமக்கு தருகிறார், நல்ல ஒரு ஆசீர்வாதம் தருகிறார், ரட்சிப்பின் சந்தோஷம், நித்திய ஜீவனை குறித்த ஒரு உத்தரவாதம், உலக பிரகாரமாய் ஒரு வேலை, ஒரு படிப்பு, ஒரு குடும்பம், இதெல்லாம் கர்த்தர் நமக்கு தந்தார். இதெல்லாம் தந்த கர்த்தரை நம்ம மறந்துட்டு உலகம் உலகம் ஓடினதுனால தான் நிறைய முள்ளு புதர்ல நாம போய் சிக்கிட்டோம். மேய்ப்ப நம்ம முள்ளு புதருக்கு அனுப்பல, நிறைய முள்ளு புதர் நமக்கு நாமே உருவாக்கி கொண்டது.
கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. ஒருவேளை இன்னைக்கு வருகிற பிரச்சனை, போராட்டம், ஒரு பக்கம் எனக்கு பொருளாதார நெருக்கடி, ஒரு பக்கம் குடும்ப சூழ்நிலை, கர்த்தரை தேடி என்ன பிரயோஜனம் அப்படி புலம்பிக் கொண்டிருப்பீர்களானால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை மறக்கல. நீ நிறைய நேரம் நீ மறந்து ஓடுவதனால உனக்கு நீயே காயத்தை உண்டாக்கிக்கிட்ட. அதனால அந்த மேய்ப்பன் அப்படியே விட்டுட்டாரா? இல்ல. 99 ஆடு தன் காலை சுத்தி இருக்குது. ஒரு ஆடு தன்னை நேசிக்காம தன்னை மறந்து போயிடுச்சு. ஆனா மேய்ப்பன் என்ன செய்தாராம்? வாசிங்க, அதே 5:6 வாசிங்க.
கண்டுபிடித்த பின்பு
கண்டுபிடித்த பின்பு அவன் சந்தோஷத்தோடு அதை
அவன் சந்தோஷத்தோட அதை தன் தோள்களின் மேல் போட்டுக்கொண்டு
தன் தோள்களின் மேல் போட்டுக்கொண்டு வீட்டுக்கு வந்து சிநேகிதரையும் அயலகத்தாரையும் கூட வரவழைத்து காணாமற் போன
வீட்டுக்கு வந்து சிநேகிதரையும் அயலகத்தாரையும் கூட வரவழைத்து காணாமற் போன என் ஆட்டை கண்டுபிடித்தேன், என்னோட கூட சந்தோஷப்படுங்கள் என்பான் அல்லவா? அது.
அந்த மேய்ப்பன் என்ன பண்ணானா, அந்த ஆடை அப்படியே விட்டுறல, தேடி போனான். அந்த ஆட்டை கண்டுபிடித்தான். அந்த ஆட்டை தோள் மேல ஏன் தோள் மேல சுமந்தாரு? ஏங்க தோள் மேல சுமந்தாரு? கால் உடைஞ்சு கிடக்குது. அது தான் இஷ்டம் போல போனதுனால, மேய்ப்பனை மறந்ததுனால அது காயப்பட்டு நடக்க முடியாம இருக்குது. மேய்ப்பன் வெறுக்கலை, தூக்கி தோள் மேல போட்டு என்ன செய்திருப்பாரு? நீங்க ஆட்டுக்குட்டி தோள் மேல போட்டிருக்கிறீங்களா? அப்படி தோள் மேல அந்த ஆட்டுக்குட்டி போட்டீங்கன்னா அந்த ஆடு அப்படியே இங்கெல்லாம் வருடும், இங்கெல்லாம் அப்படியே நாக்கை வச்சு தேய்க்கும், முகத்தை வச்சு உரசும். எங்க பாஸ்டர் ஆட்டுக்குட்டி நாங்கள் தேடுறது? கடைக்கு போனாலும் உரிச்சு தொங்க விட்டுருக்குறான். இல்லை, இப்போ தலைமுறைலாம் வீட்டு பக்கம் ஆட்டுக்குட்டி பார்க்கறது, நாங்களாம் ஆட்டுக்குட்டி கூடயே படுத்து விளையாண்ட காலங்கள் உண்டு. இப்போல்லாம் அந்த ஆட்டுக்குட்டி பிள்ளைங்க புக்கில் தான் பார்க்குதுங்க. ஆட்டுக்குட்டி அந்த ஆடை தோளில் வச்சு பாருங்களேன், அப்படியே தடவும். இந்த ஆட்டுக்குட்டி என்ன பண்ணியிருக்குன்னா, தோளில் தூக்கி வச்சேன்னு அது சொல்லியிருக்கோம், உங்களை போய் நான் மறந்துட்டு ஓடிட்டேனே, உங்களை மறந்துட்டு உலகம் உலகான்னு ஓடுனேன், நீ கால் உடைஞ்சு போயிருக்கிறேன், இனி உங்களை என்ன செய்ய மாட்டேன்னா மறக்க மாட்டேன். அல்லேலூயா. அந்த மேய்ப்பன் சொல்லியிருப்பாரு, பரவாயில்ல விடு, இப்போவாது நீ யோசிச்சியே, என் கூடவே இரு, ஒரு நாள் உனக்கு என்ன செய்யாது, முள்புதர் வராது. அந்த ஆடு அதுக்கப்புறம் மேய்ப்புட்டு என்ன செய்யல, போகவே இல்லை. அந்த ஆட்டுக்கு உலகம்னு வரும் பொழுதெல்லாம் முள்புதர் ஞாபகம் வந்துடும். ஐயோ, அந்த முள்புதர்ல போனா என் கால் உடைஞ்சு போகும், என் மேய்ப்பனோட அன்பு மாத்திரம் போதும்னு சொல்லி அந்த ஆடு மேய்ப்பனை மறக்காம இருந்தது. அந்த ஆட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா.